MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். கடந்த சுற்று மழைப்பொழிவு நிறைவடைந்து கிட்டத்தட்ட கடந்த மூன்றிலிருந்து நான்கு தினங்களாக தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதியில் நல்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு துவங்கி பெய்து வருகிறது. நிறைய இடங்களில் வெப்பச்சலன இடிமழையும் தீவிரமாக பதிவாயிட்டு வருது. தற்போது கிழக்கு திசை காற்று, மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டுக்குள் வந்து இந்த மழைப்பொழிவுக்கான சாதகமான நிலை காணப்படுகிறது. இந்திய பெருங்கடல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் கெல்வின் அலைவு அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்கள் அரபிக்கடலிலும், அரபிக்கடல் பகுதியில் இந்தியன் ஓஷன் பகுதியில் வெப்பநிலை உயர்ந்து அங்கு பாசிட்டிவ் ஐயோடி என்ற தற்காலிக நிலையும் தற்போதைக்கு காணப்படுகிறது. இதுதான் தற்போது தமிழ்நாட்டின் மற்றும் இந்திய தென்னிந்தியாவுடைய வானிலை நிலவரம். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வெப்பநிலையோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே சூழ்நிலையில தமிழ்நாட்டில் நல்ல இடியுடன் கூடிய மழையும் பதிவாகும். நாளை நாளை மறுநாள் அடுத்த மூன்று தினங்களுக்கு தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென்காசி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையும், இருபத்தி ரெண்டாம் தேதிகளுக்கு பிறகு தென் தமிழகம் மற்றும் டெல்டா, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா இல்ல தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், ஏப்ரல் மாதத்தில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு நல்ல மழையும் காணப்படுது. ஆனாலும் சற்று ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில மழைப்பொழிவு இயல்பாக கிடைக்க வேண்டிய அளவிலே கிடைக்கும். மே மாதத்துல தான் அந்த கெல்வின் அலைவுன்னு சொல்றாங்கல்ல, அந்த வரக்கூடிய நாட்களில் கெல்வின் அலைவு உருவாகி அந்த கெல்வின் அலைவு பொறுத்தவரையில நம்மளுக்கு மே மாதத்தில் தீவிரமடைந்த நிலையில் காணப்படுகின்ற காரணத்தினால வலுவான புயல்கள் மே மாதத்தை பொறுத்தவரையில அரபிக்கடலை உருவாகும். இந்த ஆண்டு அரபிக்கடலை உருவாகி பெரிய பெரும் புயல்களாக மணிக்கு நூத்தி இருபது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று கொண்ட அசுர வேக அதிவேக புயல்களாக உருவாகும். இந்த நிகழ்வுகளின் காரணமாக இந்த ஆண்டு மே மாதத்தை பொறுத்தவரையில தென் தமிழக பகுதிகளில் சற்று பாதிப்புகள் காணப்படுது மழையினால. மே மாதம் ஒரு கோடை மாதம் தான், கோடை காலம் தான். ஆனாலும் கூட அந்த மாதத்திலும் இந்த ஆண்டு தென் மாவட்டங்களில் சற்று மழையினால் பாதிப்பு இருக்கு. தென் தமிழகத்துல மட்டும் இயல்பை விட கூடுதலாக கிடைக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு மே மாதத்துல சற்று மழையினால பாதிப்பு காணப்படுது. கேரளாவில் மழையினால பாதிப்புகள் காணப்படுது. ஒரு புயல் சின்னம் கேரளாவை நெருங்கி இந்த ஆண்டு மே மாதத்தில் வரும். ஏன்னா அதுக்கான சாதகமான நிலை கெல்வின் அளவு கொடுக்கும் என எதிர்பார்க்கலாம். இதே போன்று வந்து கடந்த ஆண்டுகள்ல வந்திருக்கிறது. ஆனாலும் கூட இப்படிப்பட்ட ஆண்டுகள்ல இதுவே தீவிரமான கெல்வின் அலை வருவது பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் வருகிறது. மே மாதத்தை பொறுத்தவரையில கெல்வின் அலை எப்போதெல்லாம் வரும்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களிலும் மே மாதத்துல சற்று தீவிரமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே வடகிழக்கு பருவமழை காலங்களிலும் தென்மேற்கு பருவமழை காலங்களில் மட்டும்தான் கெல்வின் அலைவு ஆதிக்கத்தை செலுத்தும். ஆனா இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக மே மாதத்துல ஆதிக்கத்தை செலுத்தும். ஏப்ரல்லுமே அது தொடங்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ஐந்து தினங்களுக்கு பின்னாடியே தொடங்க ஆரம்பிக்க போகுது. தமிழ்நாட்டுல இனி வரக்கூடிய நாட்கள்ல எல்லா இடங்களுமே பரவலாக மழை பெய்யும். ஆனால் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தான் அந்த தமிழுக்கு சொல்லணும்னா ஆடி ஆவணின்னு சொல்லுவோம். ஆடி ஆவணி மாதத்துல அதிகமான மழை, புரட்டாசி மாதத்திலும் அதிகமான மழை, ஐப்பசி கார்த்திகையில குறைவு. இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகள் போன்ற பெரும் வெள்ளத்தை நம்ம பார்க்க முடியாது. வடகிழக்கு பருவமழை காலங்களில் வெள்ளப்பெருக்கெல்லாம் வராது. கிடைக்க வேண்டிய மழைப்பொழிவு சராசரியாக கிடைக்கும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். மற்றபடி இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கிடைக்க வேண்டிய அளவு வட மாவட்டங்களுக்கு கிடைக்கும். அதாவது பருவமழை எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுல பொய்க்காது. ஆனா தென் மாவட்டங்கள் சற்று குறைவாக இருந்து அங்கு பொய்க்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். வட மாவட்டங்களில் புயல்கள் தாக்கம் அதிகமாக இருக்கும். டெல்டாவில் அதிகமான மழை பெய்யும். உள் மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும். மற்றபடி தென் மாவட்டங்கள் குறைவாக இருக்கும். இதான் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையோட சூழ்நிலை. சில சமயங்கள்ல தமிழ்நாட்டிலே இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பகுதி குறைந்து ஒரு பகுதி கூடுதலாக சொல்லியிருக்கேன். வட மாவட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில. இன்னும் குறைந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆய்வுகள் இருக்கிறது. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த வட மாவட்டங்களிலும் என்னை பொறுத்தவரையில என்னுடைய கடந்த கால கணக்கீட்டின் அடிப்படையில பார்க்கும்போது வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் கூட இந்த ஆண்டு மழைப்பொழிவு குறைவாக தான் வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அதை ஏன் சொல்றேன்னா, வடகிழக்கு பருவமழை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுகிறது. ஏன்னா இங்க வந்து இந்தியன் ஓஷனை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நெகட்டிவ் ஐஓடி பாசிட்டிவ் ஐடி வருவது வழக்கம். ஆனா அந்த நெகட்டிவ் ஐஓடியிலும் நல்ல மழை கிடைத்திருக்கிறது தமிழ்நாட்டுக்கு, பாசிட்டிவ் ஐடியிலும் நல்ல மழை கிடைத்திருக்கிறது. ஆனால் எஸ்எஸ்டி இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல என்னுடைய கோட்பாடு என்னன்னா, நீங்க யாரு இந்த இந்தியன் ஓஷன்ல ஆக்கிரமிப்பு செலுத்தினாலும் எஸ்எஸ்டி தமிழ்நாட்டுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு எல்னினோ தேவையில்லை, லானினா தேவையில்லை, நெகட்டிவ் ஐடி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எஸ்எஸ்டி இருந்தா மட்டுமே நம்மளுக்கு போதும். எஸ்எஸ்சி எஸ்எஸ்டி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நல்ல மழை கிடைச்சிரும். யாருடைய துணையும் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஆனா இன்னைக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரையில ரிசர்ச் படி எஸ்எஸ்டியும் நம்ம பகுதியில் இந்த ஆண்டு கிடையாது, பாசிட்டிவ் ஐடியும் கிடையாது. நெகட்டிவ் ஐடி சூழ்நிலை வரும்போது, நெகட்டிவ் ஐடி வரும்போது நம்மளுக்கு தெரியும், நெகட்டிவ் ஐடி வரும்போது குளிர் அதிகமாக இருக்கும். அதே போன்று பசிபிக் ஓஷன்ல இருந்து வர வேண்டிய நிகழ்வுகளும் பெரிதாக வராது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பா- பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் ரிசர்ச் இருக்கு, அப்டேட் இருக்கு. தொடர்ச்சியாக இனிமேல் வானிலை அறிக்கைகள் வெளியிடப்படும். கடந்த காலங்களில் கொஞ்சம் வானிலை அறிக்கைகள் விட்டு விட்டு வெளியிடப்பட்டது. ஆனால் இனிமேல் துண தினசரி ஒரு முறை அல்லது இருமுறை பகல் நேரங்களில் நம்மளோட யூடியூப் சேனலில் அறிக்கைகள் வரும். அதனை அனைவரும் பகிர்ந்து, விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அதை அனைவரும் பகிர்ந்து நீங்களும் பயனடைந்து எல்லாரையும் பயனடை செய்யுங்கள். இன்னைக்கு என்ன விஷயம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் முத்துசெல்வம் வானிலை அறிக்கைன்னா ஒரு பெயர் இருக்கிறது. தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நம்மளுடைய அறிக்கை கேட்கிறாங்க மக்கள். அதே சமயங்கள்ல வெஸ்ட் பெங்கால், வட இந்திய பகுதிகள், வட இந்தியாவிலும் அங்க ஹிந்தியிலிருந்தும் ஆஹ் மொழியெல்லாம் பாக்குறது கிடையாது. நம்ம வானிலை அறிக்கையில மொழியெல்லாம் பாக்குறது. அங்கேயும் தென்மேற்கு பருவமழை காலங்கள்ல வட இந்தியாவில இருந்து நிறைய பேர் வந்து அசாம், பீகார், வெஸ்ட் பெங்கால் இப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து அதிகமானவர் கேட்கறாங்க.
போன முறை வந்து நம்ம கிட்டத்தட்ட சொல்லணும்னா நிறைய புயல்கள்ல நம்ம வட இந்தியா பகுதிகளுக்கு சில சமயங்களில் நம்மளும் முன்னெச்சரிக்கை தகவல்களை கொடுத்துருக்கோம். அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அறிக்கை பின்பற்றுறாங்க. அதே மாதிரி வந்து மடகாஸ்கர், இந்த பக்கம் சுமத்ரா, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, இப்படி மலேசியா, சிங்கப்பூர், இப்படி ஏகப்பட்ட துபாய் வரைக்கும் நம்மளோட அறிக்கைகள் பேர் பொங்கி இருக்கிறது. இன்னமும் இன்னமும் ஸ்ட்ரென்த் இன்னும் வரணும். இன்னும் அறிக்கையை இன்னும் நிறைய பேர் பார்க்கணும். நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தினசரி அறிக்கைகள் இருக்கும். தினசரி அறிக்கை இனிமே வரும். தண்டர்ஸ்டோம் சீசனால இருக்கு. தொடர்ச்சியா பாருங்க. நன்றி, வணக்கம்.